ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றினா கோமதி சிஸ்டர் தான். கோமதி சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒய்டியில் எல்லாருக்குமே தெரியும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா என்னோடய லைஃப்க்கு வர்றதுலேருந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே அவங்கள தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. சிஸ்டரோட டேலண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் வந்து ஒரு கையில் பாதி கட் ஆகிட்டு, அதை சொல்லவே எனக்கு மன வருத்தமாக இருக்குது. ஆனால் தன்னம்பிக்கையோட வீடியோ போட்டுட்டு இப்போ மானிட்டேஷன் ஆகிற அளவுக்கு ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேலண்டான சிஸ்டர். இந்த சிஸ்டர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சிஸ்டருக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்காங்க. குடும்பத்தை அந்த அளவுக்கு ரன் பண்ணி கொண்டு போகிறாங்கங்க. சமையல்லேருந்து எல்லாமே அவங்க தாங்க பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கிரேட்டான சிஸ்டர். இவங்க மட்டும் வீடியோ போட்டு லைவ் போடணும் இல்லைங்க, எல்லாருக்குமே நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதுக்குரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சில ஃபேக் ஐடிலாம் வந்து அதில் தப்பான கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் இந்த சிஸ்டர் ஸ்கிப் பண்ணிவிட்டு மன தைரியத்தோடு இவங்க வந்து லைவ் போடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். கிட்டவே பாபிமா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. பார்க்கவும் 80ஸில் உள்ள நடிகை மாதிரி தான் இருப்பாங்க. அவங்கள நான் செல்லமாக அழகி அழகின்னு தான் கூப்பிடுவேன். போங்க பாபிமா, நான் ஒரு பொன்வண்டு சோப்பு என் அழகுக்கு காரணம்னு ஒரு செல்லமாக ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க. அது சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வீட்டில் பெட்ஸை வச்சு அதுக்கிட்டே ரொம்ப பாசமாக இருக்காங்க. அதுவும் நாட்டு நாய்கிட்ட. இவங்க ரொம்ப கிரேட்டு. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் லைட்டாக ஒரு மூமெண்ட்ஸ் கொடுப்பாங்க பாருங்கள். அந்த முகபாவனை அச்சோ, அந்த காலத்து சரோஜாதேவி ஸ்டைலில் கொடுப்பாங்க பாருங்கப்பா. பார்த்துட்டே இருங்களேன், இந்த வீடியோவில் உங்களுக்கே தெரியும். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல இடத்துல ரீச் ஆகுவீங்க. கூடிய சீக்கிரம் மானிட்டேஷன் ஆகிருவீங்க. ஏற்கனவே அந்த லெவலுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் மானிட்டேஷன் ஆகினேன் அதையும் பாராட்டி நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுவேன். இப்போ நான் உங்களை சொல்கிறேன், அழகி அழகி. கண்டிப்பாக சிஸ்டர், எல்லார் முடியும் நீங்களும் ஒரு நல்ல இடத்துக்கு வந்து எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு ஆகுவீங்க. கண்டிப்பாக காட்ஸ் அந்த கிஃப்ட்டை உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கொடுத்துருவீங்க. நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, மானிட்டேஷன் ஆகிட்டம்மா அப்படின்னு சொல்லி. நாளுக்காக நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சிஸ்டர், வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லி மேலும் மேலும் முன்னே வாழ்த்தி இந்த வீடியோ முடிக்கிறேன். பாய்.